தாவிதின் ஊரிலே ஒரு ராஜகுமாரன் என்னை ஆழ வந்தவர் என் குமாரன் தாவிதின் ஊரிலே ஒரு ராஜகுமாரன் என்னையாள வந்தவர் என் சகுமாரன் சாரோனின் ரோஜா அவர் லீலி புஷ்பமே சாரோனின் ரோஜா அந்த அழகை சொல்லி புகழ என் வார்த்தை போதாது அந்த அழகை சொல்லி புகழ என் வார்த்தை போதாது ஊரிலே ஒரு ராஜகுமாரன் என்னையாள வந்தவர் என் குமாரன் தாவீதின் ஊரிலே ஒரு ராஜகுமாரன் என்னையாழ வந்தவர் என்மாரன் நமக்கோத குழந்தை பிறந்தது நமக்கோக மறிக்கவே அந்த குழந்தை பிறந்தது பாவம் சாபம் அது மன்னிக்க வந்தது பாவம் சாபம் வந்தது தாவிதின் ஊரிலே ஒரு ராஜகுமாரன் என்னையாள வந்தவர் என் குமாரன் தாவீதின் ஊரிலே ஒரு ராஜகுமாரன் என ஆழ வந்தவர் மாரன் ராஜாதி ராஜன் அவர் துதிக்கு பாத்திர ராஜாதி ராஜன் அவர் துதிக்கு பாத்திர துதி செய்து தேவதேவனை ஆராதனை செய்வோம் துதி செய்து தேவதேவனை ஆராதனை செய்வோம் தாவீதின் ஊரிலே ஒரு ராஜகுமாரன் என ஆழ வந்தவர் என் நேசகுமாரன் தாபீதின் ஊரிலே ஒரு ராஜகுமாரன் என யாழ வந்தவர் என் நேசகுமாரன்